இன்றைக்கி நம்ம வீடியோவில் மரவள்ளி கிழங்கை வச்சு மூன்று விதமான சிப்ஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம நார்மலாக மரவள்ளி கிழங்கு சிப்ஸ் வந்து கடையில் வாங்குவோம். வீட்டில் செய்கிறது ரொம்ப ஈஸி தான். மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி தோலை உரிச்சிட்டு நல்லா கழுவி வச்சுக்கோங்க. நான் கட் பண்ணுற இந்த சைஸுக்கு நம்ம கட் பண்ணால் போதும். இல்லை உங்களுக்கு ரொம்ப நீள நீளமாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் நீளமாக கூட கட் பண்ணிக்கலாம். நம்ம விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி கழுவிக்கோங்க. நான் ஒரு துணி எடுத்திருக்கேன். அந்த துணியில் சீவி போடும்போது கொஞ்சம் ஈரப்பதத்தை அது இழுக்கும். அப்படி இல்லைக்கா டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. துணியோட டிஷ்யூ பேப்பர் ரொம்பவே சீக்கிரமாக அந்த ஈரப்பதத்தை இழுத்துரும். சப்போஸ் நம்ம இந்த மாதிரி நல்லா சீவல் கட்டை எடுத்து இந்த மாதிரி சீவிக்கோங்க. மெலிசு மெலிசாக சீவி எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு கொஞ்சம் டைம் இருக்குது அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் கிட்ட வெயில்லையோ இல்லை ஃபேன் காதில் வச்சு எடுத்திங்கன்னா கூட கொஞ்சம் அந்த ஈரப்பதம் உலர்ந்துடும். நான் அது அதுக்கு அடுத்தது இந்த மாதிரி ஒரு சீவல் கட்டை எடுத்திருக்கேன். என்கிட்ட இந்த மாதிரி இருக்கிறதுனால நான் எடுத்திருக்கேன். இதில் இந்த குச்சி சிப்ஸ் செய்வோம் இல்லையா, அது ஈஸியாக இந்த மாதிரி கட்டையில் சீவும் போது இந்த மாதிரி வரும். அப்படி இல்லை எனக்கு வந்து இந்த இந்த மாதிரி சீவல் கட்டை என்கிட்ட இல்லை அப்படின்னாக்கா நம்ம நார்மலாக சிப்ஸுக்கு சீவணும் இல்லையா, அந்த மாதிரி சீவுனதை இந்த மாதிரி லைனாக அடுக்கிக்கோங்க. ஒன்றா வச்சு அடுக்கிக்கிட்டு அதை மெல்லிஸ் மெல்லிசாக நம்ம கத்தியை வச்சு அரிஞ்சிக்கலாம். அந்த குச்சி சிப்ஸு மாதிரியே இந்த மாதிரி நம்ம அரிஞ்சிக்கலாம். இல்லை இவ்வளோ மெலிசாக வேணாம், இன்னும் கொஞ்சம் பட்டை பட்டையாக வேணும்னாக்கா அதை ஒரு ரெண்டு பீஸாக மூணு பீஸாக அரிஞ்சிங்கனாக்கா இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்லைஸாக உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு டைப் ஆஃப் சிப்ஸாக இருக்கும் உங்களுக்கு. நான் பாருங்கள், இந்த குச்சி சிப்ஸே இந்த மாதிரி கத்தியை வச்சு நம்ம கட் பண்ணால் ஈஸியாக எடுத்துலாம். அது துருவுனது பக்கத்தில் உள்ளது பார்த்திங்கனாக்கா நம்ம கட் பண்ணி எடுத்தது. நான் துணியில் இது மாதிரி போட்டிருக்கேன். அந்த ஈரம் பார்த்திங்கனாக்கா அப்பயும் போகலை. நான் உடனே செஞ்சதுனால ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்து அதில் ஒத்தி எடுக்கும்போது அவ்வளோ ஈரப்பதம் அந்த அந்த டிஷ்யூ பேப்பர் ஃபுல்லாக ஈராயிடுச்சு. அந்த அளவுக்கு அந்த ஈரப்பதம் அதில் இருந்துச்சுது. இல்லை உங்களுக்கு வேணும்னாக்கா நீங்கள் வந்து வெயிலில் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் காய வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் ஹீட் ஆகிடணும். சிப்ஸுக்கு எப்பயுமே எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டான பிறகு போட்டால் நல்லா கிறிஸ்பியாகும். போட்டுட்டு கொஞ்சம் ஒன்று ஒன்றா போட்டிங்கனாக்கா ஒட்டாமல் இருக்கும். போட்டுட்டு கரண்டியை வச்சு இப்படி ஒன்று ஒன்றா பிரித்து விட்ருங்க. அப்படின்னாக்கா ஒன்று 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 ஒட்டிக்கிட்டு கொஞ்சம் நமத்த மாதிரி சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். அது நல்லா இருக்காது, கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் ஒன்று ஒன்றா இந்த மாதிரி கரண்டியால் எடுத்து விட்டுருங்க. இல்லை போடும்போதே நீங்கள் எண்ணெய் கொஞ்சம் நிறையா வச்சுட்டு ஒவ்வொரு சிப்ஸாக போட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அந்த சிப்ஸு வேகிறதுக்குள்ளார அதுக்கு மிளகாய்த்தூள் ரெடி பண்ணிடலாம். நான் வெறும் மிளகாய்த்தூள் எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைன்னா குழம்பு மிளகாய்த்தூள் வேணாலும் எடுத்துக்கலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். உப்பு, மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்தால் கூட போதும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம சிப்ஸ் எடுத்துடலாம். நான் அந்த மிளகாய்த்தூள் மிக்ஸ் பண்ணுறது ஒரு ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் செவக்க ரொம்ப கொஞ்சம் டார்க் கலராக கிட்டேன். இன்னும் கொஞ்சம் மொழியை எடுத்துடணும். இது ரொம்பவே கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. நம்ம கலர் மாறாமல் கிறிஸ்பியாக இருக்கணும். இதுக்கு முடி ஸ்டேஜ் இருக்கணும். நான் அந்த மிளகாய்த்தூள் கலந்ததுனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் அடுத்த நெக்ஸ்ட் ஈடு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். நல்லா ஒயிட்டாகவே அதே மாதிரி சிப்ஸை திருப்பி திருப்பி விடுங்க. கொஞ்சம் ஒரு பக்கம் லைட்டாக பாருங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போடும்போது சிப்ஸு ஒட்டவே ஒட்ட நல்லா எண்ணெய் ஹீட்டாக இருக்கணும். அதுக்கப்புறமாவும் நீங்கள் ஹையில் வச்சே போடலாம். மீடியம் ஃப்ளேம் சிம்மில் வைக்கணும் அவசியமே கிடையாது சிப்ஸ் போடுறதுக்கு மட்டும். நான் இதுலேயுமே லைட்டாக அந்த உப்பு மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுறேன். பாருங்கள், இப்போ திருப்பி திருப்பி விட்டு அந்த சிப்ஸு கரெக்டான ஸ்டேஜில் நம்ம கடையில் விற்கிற மாதிரி ரெடி ஆயிடுச்சுது. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம்.
போட்ட உடனே திருப்பாதீங்க, ஒரு ஒரு ரெண்டு செகண்ட் விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா எண்ணெய் ஹீட்டாக இருக்கும்போது சிப்ஸு போடணும் எப்பயுமே. அப்போ தான் நமக்கு அந்த ஒட்டாமல் கிறிஸ்பியாக வரும் சிப்ஸ். பாருங்கள், இப்போ கடையில் விற்கிற மாதிரி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்ம சிப்ஸ் உங்களுக்கு. இதே ப்ராசஸ் தான் சிப்ஸை இதே மாதிரி போட்டு எடுத்து உப்பு மிளகாய்த்தூள் போட்டுக்கணும். நான் ஒரு ஈடில் மட்டும் கருவேப்பிலை கொஞ்சம் கொஞ்சம் பூண்டு பல் தட்டி நான் சேர்த்துருக்கேன். லாஸ்ட்டாக இந்த மாதிரி நம்ம சிப்ஸை எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இல்லை ஒரு நிமிஷம் கிளறினீங்கனாக்கா அந்த கருவேப்பிலையும் நம்மளுடைய பூண்டும் நல்லா கிறிஸ்பியாக ஆகிற அளவுக்கு போட்டால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், இல்லைனாக்கா நீங்கள் சும்மா வெறுமனே உப்பு மிளகாத்தூள் சாப்பிட்லாம். நம்ம சிப்ஸ் எல்லாமே ரெடி ஆகிடுச்சுது. ரொம்பவே இந்த சிப்ஸ் சூப்பராக இருக்கும், கடையில் செய்கிற மாதிரியே தான் இருக்கும். அந்த ஒரு ஈடு மட்டும் எனக்கு கொஞ்சம் கலர் மாறினதுனால இந்த மாதிரி இருக்குது. மீதி எல்லாமே நான் கரெக்டான பதத்தில் எடுத்துட்டேன். எவ்வளோ கிறிஸ்பியாக கையால் உடைக்கும் போதே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக உடையுது. இப்போ அடுத்தது நம்ம சீவல்லையே மெல்லிசு மெல்லி சீவுறது இருந்துச்சு இல்லையா, அதில் துருவுனது. இதுக்கும் அதே தான், ஹையில் வச்சு போடுங்க. நான் வந்து கொஞ்சம் கவனக்குறைவாக அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு நான் போட்டேன். நான் இதையே நல்லா ஹையில் வச்சுட்டு உடனே டக்குன்னு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டிங்கன்னா தான் ஒன்று ஒன்று ஒட்டாமல் இருக்கும். அப்படி இல்லைனாக்கா இந்த சிப்ஸு ச டக்குன்னு ஒட்டிக்கும். இப்போ எனக்கே பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒட்டிடுச்சு. ஏன்னா நான் அதை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டேன், நான் ஹையில் வைக்காமல் நல்லா ஹை ஃப்ளேமில் இருந்து போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் லைட்டாக இதை நான் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கரண்டியை வச்சு இப்படி பிச்சு பிச்சு விடும்போது எனக்கு உதிரு உதிராக ஆயிடுச்சு. அப்படி இல்லைனாலும் நம்ம சிப்ஸ் பாருங்கள் இப்போ தனித்தனியாக வந்துருச்சுது. இப்போ நல்லா சவந்த உடனே நம்ம இதையும் எடுத்துகிட்டு இதுலேயும் அதே உப்பு மிளகாய்த்தூள் தான். சப்போஸ் ஒட்டிருக்குன்னா கையால் எடுத்துகிட்டு கூட தனித்தனியாக வந்துடும். இது நம்ம கத்தியால் கட் பண்ணது, அதையும் போட்டுடலாம். அதுவும் அதே ப்ராசஸ் தான். எண்ணெய் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு போட்டு எடுத்துருங்க. போட்ட உடனே திருப்பி விடுங்க. அப்படியே விட்டிங்கன்னா கட்டியாகிடும். இந்த மெல்லிஸ் குச்சி சிப்ஸ் சேர்த்துவும் டக்குன்னு உடனே திருப்பி விட்டிங்கன்னா மட்டும்தான் அது ஒத்த ஒத்தையாக வரும். இல்லைக்கா அப்படியே கட்டி கட்டியாக ஆகிடும் அது உங்களுக்கு. இப்போ திருப்பி விட்டுட்டு சப்போஸ் இங்கே கொஞ்சம் கெட்டியாகிடுச்சு அப்படின்னாக்கா பயப்பட தேவையில்ல. நம்ம அதை எடுத்து வச்ச போய் கையால் உதுத்துட்டா இதுவாகிடும். கடைசியாக நான் கொஞ்சம் புதினா சேர்த்துருக்கேன். புதினா ஃப்ளேவர் சேர்க்கும் போது அது ரொம்பவே டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம அந்த புதினா நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து அதை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைனாக்கா நீங்கள் புதினாவை தனியாக எண்ணெயில் பொரித்து கையால் அதை பொடி பண்ணி போட்டிங்கனாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மூன்று விதமான சிப்ஸும் நம்ம வீட்டிலே ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இதுக்கு ரொம்ப எண்ணெய்லாம் குடிக்காது சிப்ஸ். ஆனால் என்னென்னாக்கா நம்ம தண்ணியை கொஞ்சம் வத்தின பிறகு போடணும். அப்படியே உடனே போட்டால் எண்ணெய் இழுக்கும். நான் அந்த நான் வந்து தொடச்சி தான் போட்டேன் இன்றைக்கி. நம்ம வீட்லேயே சிப்ஸ் செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. இனிமேலுக்கு மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸ்லாம் நம்ம கடையில் வாங்க தேவையில்ல, வீட்டிலே செய்யுங்க. எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்ச என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.